neet cuet தேர்வுகள் கட்டாயமில்லை. மாநில அரசுகளோட கல்வி நிறுவனங்கள்ல அவங்களோட விருப்பத்துக்கு ஏத்த முறையில மாணவர் சேர்க்கை கடைபிடிக்கலாம். இப்படியெல்லாம் congress தேர்தல் வாக்குறுதியில தெரிவிச்சிருக்காங்க. congress கட்சி இன்னைக்கு தன்னோட தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல இடம்பெற்றிருக்கிற சிறப்பு அம்சங்களை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். neet cuet தேர்வுகள் கட்டாயம் இருக்காது. மாநில அரசு கல்வி நிறுவனங்கள்ல அவங்களோட விருப்பத்திற்கு ஏற்ப மாணவர் சேர்க்கையை கடைபிடிக்கலாம். நாடு முழுவதும் சமூக பொருளாதார அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படும். பத்து சதவீத இட ஒதுக்கீடு சாதி பாகுபாடின்றி அனைத்து சாதியினருக்கும் வழங்கப்படும். அரசு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் ஒப்பந்த பணிமுறை நீக்கப்படும் என்று congress தன்னோட தேர்தல் அறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாசம் வரைக்கும் பெறப்பட்ட கல்வி கடன்கள் எல்லாமே தள்ளுபடி செய்யப்படும். முப்பது லட்சம் காலி பணியிடம் நிரப்பப்படும். பண மதிப்பிழப்பு, ரபேல் ஒப்பந்தம், பெகாஸ் உளவு, தேர்தல் பத்திர திட்டம் இவை குறித்தான விசாரணை நடத்தப்படும். பாஜகவில் சேர்ந்து குற்ற வழக்கில் இருந்து தப்பித்தவர்கள் மீண்டும் விசாரிக்கப்படுவார்கள். பொது பட்டியலில் உள்ள பல துறைகளை மாநில பட்டியலுக்கு மாற்றுவது பற்றி ஆய்வு செய்யப்படும். செஸ் வரி வசூலில் மாநிலங்களை ஏமாற்றும் பாஜகவின் சட்டத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். மாநிலங்களுக்கு அதன் உரிமை தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். ஏழை பெண் ஒருவருக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் வழங்கப்படும். தேர்தல் பத்திர முறைகேடு விசாரணை நடத்தப்படும். பி எம் கேர்ஸ் நிதி முறைகேடு விசாரிக்கப்படும். ஊடக சுதந்திரம் மீட்டு எடுக்கப்படும். பாஜக வலியுறுத்தும் ஒரு நாடு ஒரு தேர்தல் முறை கொண்டு வரப்படாது. அரசு தேர்வுக்கான விண்ணப்ப கட்டணம் ரத்து செய்யப்படும். குறைந்தபட்ச ஆதார விலை கொண்டு வரப்படும். ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஒரு நாளைக்கு ரூபாய் நானூறு வழங்கப்படும். பால் புதுமையினர் நல சங்கங்கள் அடையாளம் காணப்பட்டு அங்கீகரிக்கப்படுவதற்கான சட்டம் இயற்றப்படும். பத்து ஆண்டுகளில் எவ்வித விவாதமும் இன்றி நாடாளுமன்றத்தில் பாஜக அரசு நிறைவேற்றிய சட்டங்களை ஆய்வு செய்து மாற்றங்கள் கொண்டு வரப்படும். பட்டியலின மாணவர்கள் மீதான துன்புறுத்தல்களை தடுக்க ரோஹித் வெமுலா சட்டம் இயற்றப்படும். மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு congress அரசு கொண்டு வந்த கட்டாய கல்வி சட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டு பனிரெண்டாம் வகுப்பு வரை கட்டாய கல்வி இலவசமாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது போன்ற அறிக்கைகளை தான் congress இன்று வெளியிட்டிருக்கு.